நல்லா பொசு பொசுன்னு சாஃப்டான குழிப்பணியாரம் எதில் செஞ்சுருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க இந்த குழிப்பணியாரம் எந்த மாவை வச்சு செஞ்சுருக்கேன்றதை சொல்கிறேன். விளக்கு மாவு தாங்க வச்சு செஞ்சுருக்கேன். விளக்கு மாவுனா கோயிலில் பொங்கல் வைப்போம். அந்த பொங்கல் வைக்கும்போது இந்த மாவு விளக்கு போடுவோம். அந்த மாவு விளக்கை வச்சு தான் இன்றைக்கி குழிப்பணியாரம் எப்படி சாஃப்டாக செய்யறதுன்றதை பார்க்கலாம். இந்த மாவை இனிமேல் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தூக்கி போட மாட்டீங்க. அதனால் இன்றைக்கி இந்த மாவை வந்து நல்லா உடச்சி எடுத்துக்கலாம். அந்த கலர்லாம் வந்து ரெட் கலரில் இருக்கும். குங்குமத்தெல்லாம் எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைக்க போகிறோம். இது கூட பழுத்த வாழைப்பழம் ஒரு பழம் எடுத்து அதை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கையாலே வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இன்னும் கூட நீங்கள் வாழைப்பழம் இருந்தால் இன்னும் ஒரு பழம் கூட சேர்த்துக்கலாம். அரை கப்பு வந்து நாட்டு சர்க்கரை இது கூட. ஏன்னா ஏற்கனவே வந்து வெல்லம் கொஞ்சம் சேர்த்து தான் மாவை வந்து பிசைஞ்சிருப்போம். அது கூட அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்து கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கூட தேங்காய் திருவல் போட்டிருக்கேன். துருவல் வந்து எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, ஒரு ரெண்டு மூணு ஏலக்காய் பொடி பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா வந்து கலக்கி விட்டுருங்க. கொஞ்சம் கெட்டியாக தெரிஞ்சுதுன்னா உங்களுக்கு காய்ச்சின பால் இருந்தால் கொஞ்சமாக விட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் பற்ற வச்சு நான்ஸ்டிக் வந்து காஞ்சிட்ருக்குங்க குழி பணியாரம். அதில் வந்து ஒரு ப்ரெஷ்ஷை வச்சு நான் நெய் தடவிக்கிட்டேன். உங்கள் விருப்பம்தான், எண்ணெய் இருந்தாலும் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு முக்கால் முக்கால் குழி வந்து ஊற்றியாச்சுங்க. இது மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்க்குறேன். நெய் இருந்தாலுமே நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததும் எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இதை வச்சு பாருங்கள், திருப்பி விடலாங்க. நான் வந்து ஒரு குச்சி ஒன்று வச்சுருக்கேன், குழி பணியாரம் திருப்புறதுக்குன்னே வச்சுருக்கேங்க. அதை வச்சு நான் திருப்புறேன். இப்போ பாருங்கள், அடியில் நல்லா கலர்ஃபுல்லாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு நிமிஷம் இப்போ திருப்பி போட்டு இதே மாதிரி இருக்கட்டும். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு டீஸ்பூன் எடுத்து எல்லாத்துலேயுமே சேர்த்துட்டு இப்போ பாருங்கள் வேக வச்சுட்டு இப்போ ஒரு நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ திருப்பி பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்குங்க. கலரும் ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். நீங்கள் அரிசி மாவு சே ரெடி பண்ணி நீங்கள் குழிப்பணியாரம் செய்கிறத விட இந்த விளக்கு மாவில் குழிப்பணியாரம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக, அவ்வளோ சூப்பராக, அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. இனி உங்கள் வீட்லேயும் விளக்கு மாவு இருந்தால் மறக்காமல் இந்த குழி பணியாரத்தை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான ரெசிபி உங்களுக்கும் வேணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வருங்க. இந்த மாதிரி ரெசிபியோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.